சிலருடைய வாழ்க்கையில வந்து ஆண்டவர் வந்து சின்ன சின்ன தவறு பண்ணினாலும் என்ன பண்றாருன்னா ஆண்டவர் வந்து உடனே கண்டிக்கிறாரு, உடனே ஒரு தண்டனை கிடைக்குது. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறீங்க. அப்போ இந்த மோசையானவனை குறித்து ஒரு காலத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா கன்மலையை பார்த்து கர்த்தரை தான் அடிக்க சொன்னாரு. இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் கன்மலையை பார்த்து பேச சொல்றாரு. அப்போ இவருக்கு பழைய நினைப்பு, ஒருவேளை ஆண்டவர் அடிக்க தான் சொல்லியிருப்பாரு என்னமோ தெரியல. அந்த கோபத்துல வந்து கன்மலையை அடிச்ச உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ கானான் தேசத்துக்குள்ள நீ என்ன பண்ண மாட்ட, போக மாட்ட. அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது, கர்த்தர் அவனை கொண்டு போக கூடாதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆனா அவன் செய்த அந்த சின்ன தவறுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும்னு அவன் நினைச்சிருக்கவே மாட்டான். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் ஆண்டவரை இவ்வளோ அநியாயம் பண்றானே, இவ்வளோ அக்கிரமம் பண்றாங்களே, அவங்கெல்லாம் தண்டிக்கப்படலையே, என்ன மட்டும் ஏன் ஆண்டவரை இவ்வளோ தண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, நான் நம்புறேன் உங்க மேல ஆண்டவர் வச்ச பாசம் ரொம்ப அதிகம். ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ நீங்க அதற்காக ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லணுமே தவிர ஒரு நாளும் ஆண்டவரை நம்ம என்ன பண்ணிட முடியாதுன்னா கோச்சிடவே முடியாது.